அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த தௌபாவுடைய வாசலை எல்லோருக்கும் அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான் இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய குற்றம் எவ்வளவு கொடிய குற்றம் யார் எதை செய்தாலும் சரி அவர்களுக்கும் அல்லாஹ் அல்லாஹ்புல் ஆலமின் தன்னுடைய மன்னிப்பை அவர்கள் செய்கின்ற தௌபாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் அவர்கள் அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய மிக பெரிய குற்றத்தை செய்தாலும் கூட அல்லாவிற்கு வைத்தால் மன்னிப்பா அல்லாஹ் ரபுல் தெளிவாக சொல்லுகிறான் அது தவிர வேறு என்ன பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் கண்ணியத்துக்குரியவர்களே தவறான புரிதலை உள்ளத்திலே புரிந்துவிடக் கூடாது சிறுக்கை அல்லா மன்னிக்க மாட்டான் என்றால் இந்த உலகத்திலே முஷிரிக்காக இருந்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அந்த சிறுக்கையும் எல்லாம் மன்னிக்க மாட்டானா மன்னிக்க மாட்டானா என்ன அர்த்தம் யார் முஷிரிக்கான நிலையிலேயே வாழ்ந்து முஷிரிக்கான நிலையிலேயே சிறுக்கை சுமந்த நிலையிலேயே மரணத்தையும் அடைந்து நாளை மறுமையிலே அதே நிலையிலே எழுப்பப்படுகிறார்களோ அவர்களுடைய சிறுக்கை தான் அல்லாஹ் இங்கே சொல்லுகிறான் இந்த சிறுக்கை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் யார் இந்த உலகத்திலே வாழும் பொழுது மேற்கொண்டாலும் எவ்வளவு பெரிய கொடிய சிறுக்கை அவர் அல்லாவிற்கு இணையாக துணையாக ஆக்கியிருந்தாலும் அல்லாஹ் விடத்திலே உண்மையான தௌபாவின் மூலமாக அவர் திரும்பினாலும் அவரையும் அல்லாஹ் அவரையும் அல்லாஹ் மன்னிப்பான் அல்லாஹ் அவனுடைய குர்ஆனில் அதை தெளிவுபடுத்துகிறான் மூமின்களுடைய தன்மை ரஹ்மான் ரஹ்மானுடைய அடியார்களுடைய தன்மை அவர்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் தங்களுடைய தேவைகளுக்காகவோ தங்களுடைய நாட்டங்களுக்காகவோ அழைக்க மாட்டார்கள் الله رب العالمين ورمي أكيا ويرغل يتبير بير يارا أورغل سيما ولا يزنون أورغل يبتشارا سيما ومن يفعل ذلك يلقى عثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا யார் இதை செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாவுடைய தண்டனையை அடைந்து தீருவார்கள் அல்லாஹ் நாளை மறுமையில் அவர்களுடைய தண்டனையை இரட்டிப்பாக்கி இழிவடையக்கூடிய வேதனைகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தே தீருவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறிவிட்டு அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் அல்லாஹை தவிர பிறரை அழைக்கக்கூடிய பாவம் ஷிர்க் அல்லாஹை அல்லாஹ் அனுமதிக்காத உயிர்களை கொலை செய்யக்கூடிய பாவம் விபச்சாரம் செய்யக்கூடிய பாவம் இந்த கொடிய பாவங்களுடைய குற்றங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமின் தண்டனைகளை கூறிவிட்டு அல்லாஹ் மேலும் சொல்லுகிறான் இல்லாமன் சாபவ அமனவ அமில அமலன் சாலிஹா ஃப உலாய்க்கர் யுபதிலுல்லாஹ் சை

நல்ல அமல்களை செய்கின்றார்களோ அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் கொஞ்சம் கேளுங்கள் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றிவிடுகிறான் கொலை இது போன்ற பாவங்களை செய்து யா என்னை மன்னித்து விட அறியாமல் செய்துவிட்டேன் இதர அந்த பாவங்களின் மூட்டைகளோடு நீங்கள் தௌபாவை நோக்கி அல்லாஹ்வை நோக்கி திரும்பினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதோடு மட்டுமல்ல நீங்கள் செய்த பாவங்களை அல்லாஹு ரப்பல் ஆலமீன் நன்மையாக ஆக்கிவிடுகிறான் வக்கான் அல்லாஹ் கஃபூரர் ரஹீமா லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மேலும் கூறுகிறான் அவனுடைய அன்பை நிரூபிக்கக்கூடிய அடுத்த வசனம் அல்லாஹ் அல்லாஹு சொல்லுகிறான் யார் மானக்கீடான செயல்களை செய்கிறார்களோ தங்களுக்கு தாங்களை அணீதம் இழைக்கிறார்களோ அப்படி அணிதம் பாவங்களை செய்ததற்குப் பிறகு ஜக்கருல்லா யார் அல்லாஹுவை நினைத்து ஃபஸ்ட்டு குஃபரூல் இந்துனு பிஹிம் அவர்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹுட மன்னிப்பை தேடுகிறார்களோ அல்லாஹ் ரபுல் ஆலமின் கேட்கிறான் உமைய குஃபிர் துனூப இல்லல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை அல்லாஹுவை தவிர வேறு யாரால் மன்னிக்க முடியும்

குற்றவாளிகளை என்று அழைக்கவில்லை வரம்பு மீறிப் பாவம் செய்த பாவம் செய்த என்னடியாள்களே நீங்கள் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழக்கலாம் ஆனால் அல்லாஹ் உங்களை இன்னும் அவனுடைய அடிமையாகத்தான் பார்க்கிறான் கோல் யா இம்பாதி அல்லாதீனா சலஃபுசஹிம் லா த குணா தூமிர் ரஹமதில்லாஹ் அல்லாஹுடைய அருளில் என்றும் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் அல்லாவிடத்திலே தௌபா செய்யுங்கள் அல்லாவிடத்திலே இஸ்திஃபாரை மேற்கொள்ளுங்கள் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம் அல்லாஹ் அழைத்து சொல்லுகிறான் அவன்தான் பாவங்களை மன்னிக்க கூடியவன்

தௌபாவை அல்லாவிடத்திலேபாவை மக்களே அல்லாவிடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்புங்கள் ஒவ்வொரு நாளும் நூறு முறை முகம் அலை வசல்லம் அவர்களாக இருக்கக்கூடிய நான் அல்லாஹ் இடத்திலே நூறு முறை தௌபாவை மேற்கொள்கிறேன் சுஹா நல்ல ஹிரபிலால மீன் கிண்ணையற்றுக்குரியவர்களே அல்லாவுடைய தௌபாவின் வாசல் எப்போதும் திறந்திருக்கும் அல்லாஹ் ரம்புலாலமீன் அதை விரும்புகிறான் அல்லாஹ நேசிக்கிறான் இரவுடைய வணக்க வழிபாட்டை செய்யக்கூடியவர்களை நெச்செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசுலுல்லாஹ் சொல்லல்லாஹ் அலை வசல்லம் சொன்னார்கள் எஞ்சிலுல்லாஹ் இலஸ்ஸமா இத்துன்யா குல்ல லைலம் அல்லா ஆலமின் ஒவ்வொரு இரவும் வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் வானத்திற்கு இறங்கி வருகிறான் இறங்கி வருகிறான் மூன்றாவது இரவுடைய பகுதியில் முதல் நேரத்தில் வந்து கூறுகிறான் அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன் நான் அரசன்

அல்லாஹுடைய அன்பு அல்லாஹுடைய பாசம் எப்போதுமே விரிந்திருக்கிறது எமக்காக முகமது அல்லாஹு அன்பை நூறாக அல்லா படைத்தான் தொண்ணூத்தி ஒன்பதை அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான் அல்லாஹு ஆலமீன் ஒன்றைத்தான் இந்த பூமியிலே அல்லாஹ் இறக்கினான் அதை கொண்டுதான் படைப்புகள் தங்களுக்குள் அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக் கொள்கிறது யார் விவரிக்க முடியும் அல்லாஹவுடைய அன்பை அல்லாஹ் வைத்தவிர அல்லா இல்லாஹ் இல்ல அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சூதர் முஹம்மது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் அலைவர் சொல்லுன்னு சொன்னார்கள் இம்மா முஸ்லிம் ரஹிமுகுல்லா பதிவு செய்கிறார்கள் மிக முக்கியமான ஹதீஸ் கேளுங்கள் மூமின்களே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹ் அலைவ அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் கூறுவதாக அபுதுந்தம்பா ஒரு அடியான் பாவத்தை செய்கிறான் ஃபொக்கால அல்லாஹ் மஹஃபில்லி தம்பி அல்லாஹை அழைக்கிறான் யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என் குற்றத்தை மன்னித்து விடு அல்லாஹ் ரபுலாலவின் சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் அதனால் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் அல்லாஹூ அபுல் அந்த பாவத்தை மன்னிக்கிறான் மீண்டும் அதே பாவத்தை அந்த அடியான் தொடர்கிறான் என் பாவத்தை மன்னித்து விட என்று இரண்டாவது முறை கேட்கிறான் அல்லாஹு ரபுல் சொல்லுகின்றான் இந்த நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய மீண்டும் அந்த அடியான் அதே பாவத்தை தொடர்கிறான் கேட்கிறான் என் பாவத்தை மன்னித்து விடு மூன்றாவது முறையும் அல்லாஹூ சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி அவர்கள் சொல்லுகிறார்கள் மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ எனக்கு தெரியவில்லை அல்லாஹ் எனக்கு நினைவில்லை அல்லாஹ் ஆலமின் கூறுகிறான் நான்காவது முறையோ மூன்றாவது முறையோ அதே பாவத்தை நோக்கி திரும்பி அல்லாவிடத்திலே மன்னிப்பை தேடி அவன் நிற்கும் பொழுது அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் நீ எதை வேண்டுமோ அதை செய்து கொள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான் யார் இதை சரியாக புரிகிறார்களோ அவர்களுக்கு அருள் யார் இதை தவறாக புரிகிறார்களோ அவர்கள் தங்களையை நஷ்டத்திலே ஏற்படுத்தி கொள்ளுவார்கள் அப்படி என்றால் திரும்ப திரும்ப அதே பாவத்தை செய்து எவ்வளவு முறை அல்லாவை அழைத்தாலும் அல்லா மன்னிப்பான் என்று அர்த்தமா யார் தௌபாவுடைய நிபந்தனைகளோடு தௌபாவுடைய சுரூத்துகளோடு யார் அல்லாஹுவை அணுகி அந்த பாவத்தை விட்டு அதை அதை வருந்து அல்லாவிடத்திலே அல்லாஹ் திரும்ப மாட்டேன் என்று வாக்குறுதியை கொடுத்து அதற்கு பிறகு தன்னுடைய உள்ளத்தை அறிந்தவன் என்ற அடிப்படையில் பாவங்களை விட்டு விலகி மீண்டும் ஒரு வேலை அடிமையாகி ஷைத்தானுக்கு அடிமையாகி வேறு வழி இல்லாமல் அதே பாவத்தை மறதியில் செய்தால் அவன் கவலை கொள்ள வேண்டாம் அவனுக்கு மீண்டும் மீண்டும் அல்லாவுடைய மரணம் வரை நீங்கள் தளர வேண்டாம் துவள வேண்டாம் அல்லாஹூர் அபுல் எவ்வளவு பாவங்களை நீங்கள் செய்தாலும் அவனிடத்திலே திரும்பிச் செல்லுங்கள் அவன் உங்களை மன்னித்து கொண்டே இருப்பான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா அலைவ செல்லம் சொன்னார்கள் இந்நல்லாக அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இரவிலே தன்னுடைய கரங்களை விரிக்கிறான் பகலிலே பாவம் செய்தவர்கள் மன்னிப்பை தேடுவதற்காக பகலிலே இறைவன் தன்னுடைய கரத்தை விரிக்கிறான் இரவிலே பாவம் செய்தவர்கள் தன்னிடத்திலே மன்னிப்பை தேடுவதற்காக எதுவரை மேற்கு இருந்து சூரியன் உதயமாகும் வரை அர்த்தம் எப்போதும் தௌபாவின் வாசல் மூடப்படாது மறுமை இருக்கும் வரை பாவங்கள் செய்பவர்களை எல்லாம் மன்னித்துக் கொண்டே இருப்பான் யாரும் ஏன் என்று கேட்க முடியாது ஏன் மன்னித்தாயா கேட்க முடியாது

அதற்கு பிறகு என்னிடத்திலே பாவ மன்னிப்பை தேடினால் உன் பாவத்தை நான் மன்னிக்கிறேன் ஆதமுடைய மகனே என்னை சந்திக்கிறாய் உலகம் பாவங்களை உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த உலகம் முழுக்க பாவங்களுக்கு நன்மைகளை தருகிறேன் அல்லாஹுடைய அருளை நிரூபிக்கக்கூடிய ஹதீதுகள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் சதா நேரமும் எல்லா நேரமும் எவ்வளவு கொடிய குற்றத்தை செய்திருந்தாலும் அல்லாஹ் அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான் அவர்களுடைய மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் கண்ணியத்துக்குரியவர்களே தௌபாவுடைய அடுத்த மிகப்பெரிய சிறப்புற்கொள்ள மேற்கொள்ளக்கூடிய அந்த மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் முகமது ரசூ சொல்லு சொன்னார்கள் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள் لولا انكم تذربون لخلق الله خلقا يذنبون يغفر لهم நீங்கள் பாவம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உங்களை அழித்து மீண்டும் ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான் அவர்கள் பாவம் செய்வார்கள் அல்லாஹ் மன்னிப்பான் அல்லாஹ் விரும்புகிறானதை அல்லாஹ் நேசிக்கிறான்

ஒரு தௌபாவை மேற்கொள்ளும் பொழுது உதாரணம் ஒருவன் பாலைவனத்திலே பயணம் செய்கிறான் அவனுடைய உணவுகளோடு வாகனங்களோடு வாகனமும் உணவும் தொலைந்து விடுகிறது எழுந்து பார்த்து தேடுகிறான் வாகனமும் இல்லை உணவும் இல்லை எதுவும் இல்லை என்று அழிந்து விட்டேன் இறந்து விட்டேன் என்று மரணத்தை எதிர்பார்த்து உறங்குகிறான் மீண்டும் எழுந்து பார்க்கிறான் அவனுடைய வாகனமும் கிடைத்து விடுகிறது அவனுடைய உணவும் கிடைத்து விடுகிறது அது கிடைத்த மட்டற்ற மகிழ்ச்சிகள் அல்லாஹுவை பார்த்து சொல்லுகிறான் அந்தாபது வா அபோக் மா அதல்லாஹ் யா நீ என் அடிமை நான் உன் இறைவன் ஸ்டோபிர் அல்லாஹ் அலாதீம் என்று மகிழ்ச்சியில் என்ன வார்த்தை பேசுகிறோம் என்று அறியாமல் இந்த அடியான் மகிழ்ச்சி அடைகிறானே இதை பாவம் செய்து குற்றம் செய்து பாவத்தின் கரையிலிருந்து நன்மையின் கரையை நோக்கி குற்றங்கள் பாவங்கள் அல்லா வெறுத்த காரியங்கள் அதில் இருந்து அல்லா விரும்பக்கூடிய காரியத்தை நோக்கி செல்லக்கூடிய மனிதர்களை அல்லா நேசிக்கிறான் ஆன் உறுதி கொடுங்கள் அல்லாவிற்கு இப்போது இந்த தௌபாவை மேற்கொண்டு அல்லாவை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு படைத்தரப்பை திருப்திப்படுத்துவதற்கு படைத்தரப்புடைய அன்பு உங்கள் மீது உருவாகுவதற்கு இந்நல்லாக